ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தீபாவளி பரிசாக அரசு ஊழியர்களின் 8வது சம்பள கமிஷன் அகவிலைப்படி ஓய்வூதிய உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் பணவீக்கத்தின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை சம்பளமானது மாற்றியமைக்கப்படுகிறது. இந்த சம்பளத்தை மாற்றியமைக்க சம்பள கமிஷனானது ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் கூடுகிறது. தற்போது 7வது சம்பள கமிஷன் படி சம்பளம் மற்றும் அகவிலைப்படி ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருகிறது. 8வது சம்பள குழுவானது 2026ஆம் ஆண்டு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழு அமைக்கப்பட்டதும் அதோட அறிக்கையை சமர்ப்பிக்க பொதுவாக 15லிருந்து 18 மாதங்கள் எடுக்கும். ஆனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா 8 மாத காலத்துக்குள்ளேயே இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் சம்பள முடிவுகளானது 2026 கடைசி அல்லது 2027ஓட தொடக்கத்தில் வந்தாலும் அவர்களுக்கு அந்த பலன்களானது பார்த்திங்கன்னா 2026 ஜனவரியிலிருந்தே கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பள உயர்வானது ஃபிக்மெண்ட் ஃபேக்டர் அடிப்படையிலேயே இருக்கும் அப்படிங்கிறனால இந்த முறை குறைந்தபட்சம் 1.92லிருந்து 2% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சம்பளம், அகவிலைப்படி மற்றும் போனஸ் எல்லாமே 2 மடங்கு உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.